பிள்ளையா நினைச்சிட்டாங்க. எனக்கு உண்மையில சில கோபம் வந்து ஓடுது. ஏன்னா காலமாவா வந்து சொல்லிக்கொண்டுட்டா
அதிலையும் நான் போய் வாங்கியானன்ற ஒரு டவுட்டில் தான் போனோம்.
டவுட்டில் போனேன். இரும்புக்காரனுக்கு இவ்வளோ ஒரு 1500 ரூபாய்க்கு தான் நிறுத்து போட்டு தந்துடுவாங்க. இப்போ எங்களுக்கு இவ்வளோத்துக்கும் 15,000 ரூபா காசுக்கு மேலே முடிஞ்சது. அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் எங்கே கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். தொழிலாளர் தினம்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்க்கல. நாங்கள் வந்து செய்கிற வேலைகள் என்னென்ன என்று சொல்லி தெரியணும்னா அன்றைய தினம் கூட பார்த்துருக்கலாம். பார்த்துருந்தா அதை வந்து விளங்கி இருக்கும். அதை வந்து சில நேரம் தெரியாமலே எங்கள் நாங்கள் வேறு வீடியோ போட்டு அவங்களுக்கு தொழில் இல்லை, இவங்க சும்மா ஒரு இடத்த வச்சு காட்டுறாங்க போய். நான் அன்றைய வீடியோவோடு நான் சொல்லியிருப்பேன். இதை வந்து நான் உறுதிப்படுத்தணும் உங்களுக்கு என்று சொல்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ தூரம் தேவையில்லை. அப்படி இருந்து மண்டே நேற்று தினம் ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க வேறு மாதிரி எல்லாம். எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஓகே, நான் அப்படியான வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். ஏன்னா நாங்கள் தொழிலை வந்து எவ்வளோ தூரம் நேசிக்கிறேன், பெரிய அளவில் நான் நேசிக்கிறேன், அதை வந்து பார்த்துருப்பீங்க. ஓகே, இன்றைய தினமும் வந்து அப்படி தான் மறுபடியுமாக நாங்கள் வந்து செய்கிற ஒவ்வொன்றையுமே வந்து காட்டிக்கொள்வது வந்து இப்போ அன்றைய காலத்தில் இன்ஜின் வந்து போர் ரோட்டை கொண்டு போகணும். அது போர் ரோட்டை கொண்டு போகணும்னா யாழ்ப்பாணம் தான் பொதுவாக கொண்டு போகணும், வேறு இங்கே இல்லை. யாழ்ப்பாணம் கொண்டு போர் வெட்டி போட்டு அதை மட்டும் இல்லை, எனக்கு இந்த கடைக்கு கொஞ்சம் தேவையான சாமான் கொஞ்சம் வாங்கி இருக்குது. அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி கொண்டு வர வேணும். கொஞ்சம் அது தேவையாக இருக்குது. என்று நான் வெளியில் போக இயலாது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் போக வேணும் வாங்கி கொண்டு வர்றதுக்காக. முதல் முக்கியமாகவே ஒரு மனுஷனுக்கு பிறந்தது விடிஞ்ச காலம் ஒழும்பினோடனே தன்னுடைய வீட்டில் இருக்கிற வேலையை 8 மணிக்குள்ளாக செய்கிறது. ஸ்கூலோ சரி, அவங்களோ எதுனாலும் சந்தைக்கு போய் மீனை வாங்கி வந்து 8, 8:30க்குள்ள செய்கிறது. அதுக்கு பிறகு வந்து எங்களுடைய தொழில் தான். நான் இன்றைய நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நேரம் இங்கே 9 மணி ஆயிடுச்சு. 9 மணி 8:58, 9 மணியும் 9 மணி ஆயிட்டுது. அப்போ அப்படி இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இன்றைய நாள் இப்போ எனக்கு இதே நேரம் போயிட்டு நான் யாழ்ப்பாணம் முன்னே போகணும் என்று சொன்னால் சொன்னேன். நானே தொழிலாளி, நானே கூலி அப்படி என்று சொல்லியிருந்தேனே. என் எல்லா விஷயத்தையும் நானே போய் என்னை காத்து கொண்டு சொன்ன நேரத்துக்கு நாங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும். அது இன்ஜினை கொண்டு பிரிச்சுட்டு அந்த இன்ஜினை கொண்டு போர் பண்ணி போட்டு திரும்ப கொண்டு வந்து பூட்டி அவங்களுக்கு கடலில் ஓடக்கூடிய மாதிரி கொடுக்க வேணும். அப்போ அதை வந்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பாங்க. அப்போ இப்படித்தான் நாளாந்த வேலைகள் வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதே வகையில் தான் யூடியூப்பையும் வந்து ஒவ்வொரு வீடியோ இப்போ எங்களால் வந்து சில நேரங்களில் டைம் எடுத்து நிற்கிற நேரம் வந்து வேறு வீடியோவில் போடலாம், இல்லையென்றா இப்படியான வீடியோவில் தான் போட்டு கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே மக்களே, நான் ஒரு சில வார்த்தைகளை சொன்னேன் என்று சொல்லி குறைநிக்காயங்க. ஒரு சிலருக்கு தான் நான் இந்த கதை சொல்லிக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு இந்த பேட்டை எழுதுறவங்களுக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கும் புரிஞ்சு கொள்ளுவாங்க, தெளிவாக இருக்குமென்றது நான் நம்புகிறேன். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சர்மீனுக்கு வந்து சாப்பாடு இங்கே பாருங்க, இட்டலியும் சாம்பார் தான் வச்சிருக்குது. சரி, அப்போ இதை சாப்பிட்டுட்டு நான் இவ்வளோ சாப்பிட மாட்டேன், கூட்டிகிட்டு சாப்பிட்டுட்டு யாழ்ப்பாணம் போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரின்றதை போ. நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் பண்ண ரோட்டில் வந்து இந்த இரும்பு வெட்டுற கடைக்கு வந்திருக்கிறோம். எனக்கு கடை எங்கே இருக்குன்னு தெரியல. ரோடத்திலேருந்து தான் சொன்னாங்க. கண்மணி, ஓகே. இந்த போர்ட் போட்டுக்கிற பாருங்க, கண்மணி என்று சொல்லி. இங்கே தான் வந்து அந்த இரும்பு வெட்டுற கடை. நாங்கள் இந்த கடை போகிறோம். எல்லாம் கொண்டு வந்து நாங்களும் இப்போ போகிறோம். பார்ப்போம் போய் நாங்கள் கொண்டு வந்து ரொட்டுக்கு ரேசருக்கும் அந்த பிளேட் வெட்டுறோம் பாருங்க. சரி, இதுக்கு வந்து ஒரு கேஸால் தான் இது வந்து வெட்டி எடுக்க போகிறார் பாருங்க. கேஸால் தான் வெட்ட வேணும். கேஸாலாம் வெட்ட மற்ற கேஸால் வெட்டினா சுகமே. இரும்பு அப்படி எரிச்சு கொண்டு போவோமே.
சின்ன இருக்கும்.
இங்கே மட்டும் போகலாம். ஓகே, இதில் கொஞ்சம் கொஞ்சம் பட்டி விடாங்க.
என்னண்டு கேஸ் இழுத்துறீ மேலே இருக்கு.
ம் அண்ணா
சரி, ஆமாம் சார்.
ஓகே, இந்த மூடியில் இதை மடிச்சு விட்றதா மடிச்சு விடவோ ஸ்டைலாக தேவையில்லை.
ஓ, நார்மலாக மடிச்சிடுங்க.
இப்படி என்ன
ம்,
இதை சாவி எடுத்து விடுங்களா?
அது சைட்டா
சாவி சொல்கிற பாய் எடுத்துடுங்க. அதை மட்டும்
ரொட்டுண்டி அது கொஞ்சம் பிடிமானமாக கிடக்கும் சார்.
அது கொஞ்சம்
ஓய்,
இப்போ கொஞ்சம் இருக்கிற நீங்கள் சாவி எடுக்க வழியாக வருது.
ம்,
இந்த பக்கத்தாலேயும் சாவிலாம் சரியா இதெல்லாம் போகுது, இதில் பிடிக்குது.
சரி,
சரிதான். இதில் பிடிக்கிறது கொஞ்சம் தாவி விட்டிங்கன்னா இதில் கொஞ்சம் தாவி நான் இந்த பக்கம் உருண்டை இடம் கொண்டு போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
இதுக்குள்ள ஓ ஓ இந்த எல்லாம் வெளியே தான் கிடக்கேன். இங்கே தான் நாங்கள் வந்து இரும்பு இப்போ எடுத்துக்கொண்டு வழுக்கட போகிறோம். எல்லாம் எடுத்தாச்சு.
2 கிலோ இருக்கணும்.
எத்தனை கிலோ?
2 கிலோ. 2 கிலோ. சரி, 8 கிலோ. 8 கிலோ கூட தான் வரது தான் போகும். ரைட். சரி, எப்படி சாமி? அந்த 2 கிலோ எப்படி என்ன முடியுது?
தூக்குறாங்க. சரி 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 என்ன வாங்க. அப்பப்பா என்ன வெயில், வெயில் என்றால் தாங்கவே இல்லாம கிடக்கு. இப்படி யாழ்ப்பாணத்தில் நின்று நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நின்றுட்டு கடையில் நிற்கிற அந்த இன்ஜின்காரனை வந்து இதில் உடனே எங்களையே பார்த்து கொண்டு இருந்தாராம். ஆள் இருந்துட்டு போகுது, நாங்கள் சொல்லிவிட்டோம் வேறு லேட் ஆகுமெண்டு. அவர் போயிட்டார். இப்போ நாங்கள் வந்துட்டோம். எல்லாத்தையும் வீடியோவில் என்ற காட்டிலாம் போயிட்டு பாருங்க. கொஞ்சம் நாங்கள் வாங்கி கொண்டு வந்து அம்மா ஏண்டி ஆத்து பொருட்களையும் காட்டணும் உங்களுக்கு. அங்கே உங்களுக்கு பெருசாக விளங்கியிருக்காது. நாங்கள் காட்டேக்க ஒவ்வொன்றையும் தூக்கக்கூடிய அதை விட இந்த வெயில் வெக்கைகளால் வெறும் இரும்பு தான். பாருங்க, இது ஒரு இரும்பு குத்தி பைப், இரும்பு பைப், இது ஒரு இரும்பு குத்தி, அடுத்தது இது ஒரு இரும்பு குத்தி, அடுத்தது பாருங்க பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கையிலையும் வெட்டி விட்டுரும்.
இந்த அடுத்தது ஒரு பட்டம், கியூப் பட்டம். திரும்பி அடுத்தது ஒரு பட்டம். இந்த இவ்வளோ இப்போ சும்மா எங்களோட வீடு வழியாக இருந்துச்சுன்னு சொன்னால் வெறும் இரும்புக்கு தான், இரும்புக்காரனுக்கு இவ்வளோ ஒரு 1500 ரூபாய்க்கு தான் நிறுத்து போட்டு தந்துடுவாங்க. இப்போ எங்களுக்கு இவ்வளோக்கு இவ்வளோத்துக்கும் 15,000 ரூபா காசுக்கு மேலே முடிஞ்சது பாருங்க. 15,000 ரூபா வெறும் இரும்பு குத்திக்கு மட்டும். இந்த இதுக்கு மற்றது நாங்கள் போய் அங்கே போர் வட்டி கொண்டு வந்த நாங்கள் இந்த போர் வட்டியாச்சு, போர் வட்டியாச்சு. இனி வந்து இந்த இன்ஜினை மனம் பூட்டி கொடுக்க போகணும். இந்த துறப்ப காணும். ஓகே, எடுத்து வைக்கலாம். அது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இந்த ரெண்டு குத்தியை மணி அங்கே கொண்டு லேத்து கொண்டு கொடுக்கணும் கடையிற கண்டு. இப்படி நாங்கள் ஒரு வேலையிலையும் வந்து பிக்கப் பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆக்கணுமென்று நாங்கள் நினைக்க நினைக்க பார்க்குறாக்கள் வந்து ஒரு சிலர் வந்து என்னென்னு சொல்கிறது, சும்மா ஏதோ ஒன்றை காட்டுறாங்களாம். என்ன செய்கிறதுன்னு நீ இப்படியே கொண்டு வந்தாச்சு. நீ எல்லாத்தையும் அள்ளி ஓகே, நீ இது எல்லாத்தையும் வேறு இப்படி எல்லாத்தையும் எடுத்து செஞ்சிடலாம். உள்ள எல்லாத்தையும் வச்சுட்டு தான் நான் அங்கே போய் வரும். இப்போ இனி இந்த இரும்பு குத்தி ரெண்டையும் கொண்டு போகணும். ஏ ஐ அப்படி வை.
ஓ ஆத்து என்ன வெயில், ஃபூ, இப்படி ஒரு வெயிலை நான் பார்த்தது.
ஆ உண்மையாக இல்லாத ஆக்கலால ஒரு இடத்துல ஒரு பச்சை தண்ணி இப்படி வாங்கி குடிக்க விருப்பம் இல்லாமல் போட்டு என்ன விருப்பமே இல்லாமல் போயிட்டுது. உண்மையாக இல்லாத அப்படி ஒரு இதாக போயிட்டுது. நீ வந்து வேறங்க இந்த வெயில் காலம் இதை கொண்டு இப்படி லேத்தில் கொடுத்துட்டு வீட்டை வந்து டக்குன்னு கொடுப்பை மாற்றி கொண்டு வந்து இந்த இன்ஜினை பூட்டி ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்டு போய் வீட்டை படுக்க. சரி,
வெயிலோக்க காட்டுவோம்.
வெயிலை காட்டி விளங்காது பார். அப்படி கண்டு வெயிலாவே தெரியுது என்ன.
ஓ ஆத்து.
சரிவா, நாங்கள் இப்போ கொண்டு கொடுத்துட்டு மறுபடியும் அங்கே வந்து அந்த கலைகளால் வந்து ஓட்டம் என்ன மோயையில் திரும்ப அப்படி லேத்து கடையை போக போகிறோம். இந்த வந்த வரத்தில் மோட்டர் சைக்கிள் எல்லாம் குலுங்கி குலுங்கி உள்ளுக்கா ஓட்டும் இல்லை. சரி வா. சரி பாருங்க, நாங்கள் இப்போ மறுபடியும் இந்த லேத் கடைக்கு வந்துட்டோம்.
இப்படி சாமான் விலையில கிடைக்கும் முதல்ல பௌத்து போல கொண்டு இங்கே விழும் இந்த நாங்கள் இதே விலையை உங்களுக்கு சொன்னால் என்ன எல்லியவன் போய்க்கு வாடுற சிலவு, தஞ்ச தேத்தனி சிலவு, தஞ்ச சம்பளம் எல்லாம் வைக்கிறாங்க.
ஆளுக்கு அப்புறம் நோமலா கேட்போம். இரும்பு என்ன விலை? சும்மா சொல்லுங்க, இரும்பு தானே.
சும்மா சும்மா சொல்லி விடுங்க.
ஆ எல்லாம்
விளங்கிட்டு இந்த ரெண்டு குட்டியும் 5000 6000 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு வரான் விடிய போய் இப்போ இன்றைக்கு வேலை இல்லை.
ஹலோ
அதிலையும் நான் போய் வாங்கியாரன்ற ஒரு டவுட்டில் தான் போனோம்.
டவுட்டில் போனேன். வேற போரில் பட்ட கிடந்த கொண்டோம்.
அப்போ சரி, நான் அப்படி ஒரு தேவையோட போன பிளான் இருந்தது.
ஓகே, இந்த பாருங்க சரியா?
ஆ
என்ன இது? படி கட்டுற பைப்
பிரச்சனையை சொன்னா தானே அவையில மூணு ரோட பக்கத்தில் இருக்கிற
விசாரிக்கிற பைப் வாங்க இல்லையா? அவங்கள்ட்ட பைப் இல்லை.
வேணாம். நான் என்னதுக்கு அப்புறம் அது கேட்டேன்னா தெரியும். இப்போ புஷி அமர்த்தி கொண்டு வேற கிட்ட வந்து முட்டிடுமே இல்லை இதில். அப்போ கீழே ஒரு பைப்பு துண்டு ஒன்றை வச்சு விட்டால் பிளாக் பண்ணாங்க விழுந்துடும். என்ன?
சரி, அப்படி அலைஞ்சு திரிஞ்ச பார்த்துருப்பியல். அப்படி எங்களோட வீட்டை நான் போனேன். வீட்டை போக சர்மி வந்து இல்லை. அப்போ எங்களோட சாருக்கா கால் பண்ணி சொன்னேன்.
கருமிங்க வந்து நல்ல புல் கட்டு கட்டிட்டு குலசா
சாருக்கா கால் பண்ணி சொன்னால், அம்மா சாப்பாடு இங்கே தான், நீ வந்து இங்கே சாப்பிடுன்னு சொல்லி. அப்போ எல்லாருமே இங்கே நின்று ஏதோ குலசாதம் மாதிரி செய்து வச்சுக்க.
தீட்டல் அரிசி சோறுல
உண்மையிலேயே நான் இன்னும் சாப்பிடல. எல்லாருமே வந்து சேர்ந்து சாப்பிட்டது வந்து சந்தோஷம். எனக்கு வந்து கோவம் பெற, ஆனால் சாப்பாடு விஷயத்தில் கோவம் பெறும். காரணம் என்னென்னா சாப்பாடு விஷயம் சரியாக இருக்கும். இந்த சாப்பாட்டு மனுஷன் வந்து ஒரு இந்த சாப்பாட்டுக்காக தான் ஓடி திரிகிறோமே. எல்லா இடம் இங்கே ஓடினாலும் சரி என்னாலும் அது சரியாக இருக்கணும். சரியாக இருக்கணும்னு சொன்னால் இப்போ எத்தனையோ பொம்பளையிலிருந்து அதை வந்து செய்யக்க கூட்டு சமையல் சரியாக இருக்கணும் கண்டிப்பாக.
சமைக்க கொஞ்சம் சாப்பிடாக்க முன்னமே இவ்வளோ சொல்லுதாள்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. சாப்பிட்டு பார்த்தாலும் சொல்ல.
பச்சைலா பிள்ளையா இருந்தா இப்போ வரப்போ கூட கோபம் கோபத்துக்கு.
இல்லை, அப்படி சொல்லல. உண்மையிலே எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எத்தனை பொம்பளையில் நின்று கொண்டு சமைக்க
கடை சாப்பாடு பாரி இல்லையேப்பா, இது வீட்டில் கூட்டு சமையல்.
கடையில யார் சாப்பிட்றது? நான் சாப்பிடல கடையில்.
சாப்பிட்டு பார்த்தாலும் தெரியுமே நம்ம முதல்ல மரவள்ளி பொரியல்.
டக்குன்னு சாப்பாடுல கூட சொல்லி கதைக்கக்கூடாது.
இல்லை, நான் வந்தோடனே தாங்க நான் சாப்பிடாத பிள்ளையா இருந்தால் நான் சாப்பிட போய் கடையில் வெயில் கிடக்கு, இன்ஜின் பூட்டாக கிடக்கு.
அப்போ நான் சொல்லி விட்டு ஆள் போகட்டுமே.
உண்மையிலேயே உண்மையாக தான் நான் கேட்குறேன். சரி இல்லை, அன்றைக்கும் பார்த்தது தான். நான் வேண்டாம் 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 போட்டு விட்டுட்டு போயிடுவேன்.
நல்லா தான் இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
சில சில நேரங்களில் சமையல் பிள்ளை நீங்கள் அதுக்கான பிள்ளையை நினைக்காதீங்க. டென்ஷன் வரும். ஓடி திரிஞ்சது இந்த வெயில் வழியில்
வந்த உடனே கத்தி கொண்டு நிற்கிற
வந்தது எங்களுக்கு தான் தெரியும் அப்படி என்னன்றது மாதிரி. சரி, கொண்டு வந்த சாப்பாடு பார்ப்போம் என்னன்றதை. இங்கே இங்கே காட்டியிருப்பியல் நிற்கிறேன்னு எங்கே கிடக்கு இந்த சிக்கன் குழம்பு?
சிக்கன் குழம்பு.
புக்கமாய் கிடக்கு.
இது கோழி புக்கை இல்லை, இது அவுசு தீட்டல் அரிசி சோறில்.
ம்
குலசாதம் பச்சை அரிசியில் செய்த குலசாதம் நல்லா
என்ன இடையெல்லாம் கொட்டி கிடக்கு மரவள்ளி பொரியல் எல்லாத்தையும் என்ன
அது நான் தான் போட்டேன்,
இருக்கும் பொரியல்.
கேட்காக்கள்
நல்லா இருக்கும் மிரக்கிறதுக்கு சாப்பிட.
எல்லாத்தையும் அதை என்ன கேட்கணும் போடைக்கு நான் அதை போட்டு இதை போட்டோன்ட்டு.
சரி, பார்த்துட்டீங்க சாப்பாடை எப்படின்றத. சரி, சாப்பாடை பார்த்துருப்பியல் சாப்பிட்டுட்டும் சும்மா இல்லை, இனி மனம் வந்து விட்டுட்டு அந்த கடைக்கு ஓட வேணும். கடையில் போயிட்டு அவங்களோட வேலை வந்து செய்து கொடுக்க வேணும். என்ன செஞ்சு கொடுத்துட்டு தான் அடுத்த கட்டம் என்னென்றாலும் பார்த்து கொள்ளலாம்.
ம்.
இனி அடுத்த கட்டம் என்ன பார்க்குறோம், அந்த இன்ஜினை செய்து கொடுக்க 9 மணி ஆயிரும். அப்படியே வந்து வீடியோ எடிட் பண்ணி, வீடியோவும் வந்து ஒரு தொழில் தான். அதுக்காண்டி தான் இதை கூடி வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுக்கணுமென்ற ஒரு இதில் இருக்கிறேனே தவிர மற்றபடி எந்த விதமான ஒரு இதுவுமே இல்லை. சரி, நான் சாப்பிட்டுட்டு என்னன்றப்பா. சரி, உண்மையிலே சாப்பாடு குறை சொல்ல தேவையில்லை, நல்லா தான் கிடக்கு. என்னால் சாப்பிடலாம் கிடக்கு சாப்பாடு. ஓகே, என்ன வேணாம் சாப்பிடு.
மரக்கறி என்ற இழுக்கையில் விளடுங்க.
கடையில் வேலையிடாக்கு சாப்பாடு காணும். இதாக இந்த சாப்பாடு வெயிலுக்குள்ள இருந்து வந்துட்டு இதான் என் சாப்பாடாக இருக்கும். ஓகே, இனி பார்ப்போம், கடையை போயிட்டு செய்கிற வேலையில் கொண்டு பார்த்துக்கொள்வோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அங்கே நின்றுட்டு அப்படியே வீட்டை வந்துட்டேன். நம்ம சாப்பாடை கூடி நான் வேணான்னுட்டு வந்து கொடுத்துட்டு வந்த பிள்ளையா நினச்சிட்டாங்க. எனக்கு உண்மையில சில கோவம் வந்து ஓடுது. ஏன்னா காலமாக வந்து சொல்லி கொண்டுட்டா சமைக்க வேணும், சாப்பாடு செய்ய வேணும், மரக்கறியை போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. அப்போ நானும் போய் இன்றைக்கு எங்களோட வீட்டை தான் செய்ய போகிறாண்டி போட்டு இங்கே இருக்கும் வெளியே இருக்கும் போய் கத்தரிக்காய், பைத்தங்காய், பிலாக்கொட்டை, வெங்காயம் எல்லாம் வாங்கி கொண்டு வந்தாங்க. அப்படியெல்லாம் தெரிஞ்சு போட்டு இங்கே ஓடி வரேன். இங்கே வேற அப்படி ஆளை காணையில் அங்கே நிற்கிறேன். அப்போ கோபம் வந்தது தான். ஆனால் உண்மையிலே வந்து நிறைய பாடுகள் படுறேன். என்னண்டு கோழியை பார்க்கணும், வீட்டில் பிள்ளைகளை பார்க்கணும், உடுப்புகள் எல்லாத்தையும் செய்கிறதானே. அப்போ இன்றைக்கு ஒரு நாள் தானே வந்து எல்லா சௌரங்களோடையும் கூட நின்றது நிற்கிறது. சரி ஓகே நினச்சிட்டு நான் விட்டேன். ஏன்னா எனக்கும் வெளியில் ஓடி திரிஞ்சது கொஞ்சம் டென்ஷன் ஆகிருந்துச்சு. வெயில் சரியான வெயில் என்ன வெயிலுக்கெல்லாம் நாங்கள் அப்படி திரிகிறது எல்லாரும் திரிய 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 திரிஞ்சு போட்டு இங்கே ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லல அங்கே நிற்கிறோமான்னு சொல்லி. அப்போ அதான் எனக்கு ஒரு இதாக இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்லைன்னு போட்டு வந்துட்டேன். எனக்கு நீங்கள் தவறாக நினைச்சிட்டாங்க. நான் இங்கே என்னன்னா கடையில் உண்மையிலே ஒன்றும் சாப்பிட்றதே இல்லை. அப்போ எங்கே சாப்பாடு செஞ்சுருப்பாங்க, இங்கே வந்து சாப்பிடுவோம்னு நினைச்சது. ஆனால் அங்கே போவா அங்கே அப்படியா இருந்துச்சு. அப்போ எனக்கு செட் ஆகலை, அப்படியே விட்டு வந்துட்டேன். இப்போ நான் வந்து இந்த கடையில் போயிட்டு வேலை செய்ய போகிறேன். கடையில் இருக்கிற வேலைகளை வந்து என்ன மாதிரி செய்கிறது அப்படின்றதை வந்து உங்களுக்கு நான் வந்து காட்டிக்கொள்கிறேன். ஓகே சரி, இப்போ நான் மறுபடியும் கடைக்கு வந்துட்டேன். நான் வீட்டே இருந்து பேக்கிங் செட்டு மட்டும் எடுத்துக்கொண்டு அப்படி இங்கே வந்துட்டேன். அப்படியே திறந்துட்டு அவருக்கு கால் பண்ணி சொன்னான் ஆளுக்கு வர சொல்லி. அப்போ அவர் பாருன்னு சொன்னார். இங்கேயும் வேற ஏண்டா கடையில் அடிச்சோன்றிருந்தவர் சரியில்லை தானே. நானும் வந்து மோட்டர் சைக்கிளில் வந்தோன்றிருந்தது. அப்படியெல்லாம் ஃபோனு ஆன்சர் பண்ணல. அப்படியே சரி பாருங்கோ, உண்மையிலேயே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைக்கு இந்த கடை இடம் வந்து துப்புரவுக்கு காணாது, உண்மையிலேயே வந்து காணாது. ஆனால் ஓரளவாக சமாளித்து எல்லாம் நெருக்கி செஞ்சு கொண்டு இருக்க வேண்டிய நேரம் குப்பையாக தான் கிடக்கு. என்ன செய்கிற, ஒன்றும் செய்யலாது. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே விளங்கும். பார்ப்போம், எந்த அளவு மட்டும் செய்வோம் என்ன. ஓகே, இப்போ நான் நேற்றைக்கு பிரித்து என்ஜின் வந்து இதான் இருக்குல்ல, போர் இல்லை, போர் அங்கே இருக்குது, எடுத்து பூட்டணும். நாங்கள் பால் மூணு கழட்டி வச்சு கிடக்காது, திரும்ப பூட்டணும். ஓகே சரி, இப்போ இதை நான் வெட்டி கொண்டு வந்த போர் பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்குது. போரெல்லாம் வெட்டியாச்சு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வெட்டியாச்சு. இதுதான் சாமான், இது இந்த இன்ஜின் சாமான்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா பூட்ட போகிறேன், இன்ஜின் வந்து பூட்ட போகிறேன். இனி பூட்டைக்கு இனிமேல் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ஒருத்தர் இல்லை, நான் தனியாக தான் இங்கே நிற்கிறேன். அதனடியால் பூட்டி ஸ்டார்ட் பண்ணி போட்டு உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணிக்க கண்டிப்பாக நம்ம எல்லாம் காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணி போட்டா ஓகே. சரி ஓகே பாருங்கள், இப்போ இன்ஜின் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. ஸ்டார்ட்டில் நிற்கிது, ஸ்லோவில் படிய விட்டு கிடக்கு இன்ஜின். ரம்மில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்லோவில் விட்டு கிடக்கு. இப்போ நிப்பாட்டிட்டு இழுத்து காட்டுறேன். ஒரு நிப்பாட்டுறேன். ஓ நான் தான் காசு வரணும் பூரா வாங்கணும் தரேன், 600 600 பூரா தரேன். ஓகே.